Hello friends, Chinna Marumagal serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம தமிழ் இருந்துட்டு ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக காலேஜ்லேருந்து வீட்டுக்கு வராங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம மலர் இருந்துட்டு தனத்துக்கிட்ட தமிழ் எவ்வளோ சந்தோஷமா வரா பாரு தனம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாக்கா, அக்கா இப்படி சந்தோஷமா இருந்து நான் என்னைக்குமே பார்த்ததில்ல, என்ன என்ன விஷயமா இருக்கும், மாமா ஏதாச்சும் போய் அக்கா கிட்ட பேசியிருக்கோமோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மலர் இருந்துட்டு தெரியலையே தனம், நம்ம தமிழ் கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தமிழ் இருந்துட்டு வந்துடுறாங்க. வந்த உடனே மலர் இருந்துட்டு, என்ன தமிழ் ரொம்பவே சந்தோஷமா வர, நீ என்னன்னு சொன்னா நாங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவோம்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அக்கா இன்னைக்கு என்னோட கிளாஸ்ல என்ன கிளாஸ் நடந்துச்சுன்னு தெரியுமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தனம் இருந்துட்டு, அக்கா என்ன கிளாஸ்க்கா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் இருந்துட்டு, இங்க பாருங்க இன்னைக்கு பிரெக்னன்சியை பத்தி நடத்துனாங்க, அதை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கிட்ட அப்புறம் என்னோட ஸ்கேன் ரிப்போர்ட்ல என்னென்ன இருக்குன்னு நான் பார்க்கலான்னு ரொம்பவே சந்தோஷமா வந்துட்டு இருக்கேன் தெரியுமா அப்படின்றாங்க. அப்படியாக்கா, அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்ல பாப்பா எப்படி இருக்கு, அதே மாதிரி பாப்பா எந்த இடத்துல இருக்குன்னு உங்க உனக்கு தெரியும்லக்கா, எனக்கு காட்டுறியாக்கா அப்படின்னு சொல்லிட்டு தனம் ஒரு பக்கம் கேட்குறாங்க. அதுக்காக தானே தனம் வந்திருக்கேன், நானே அதை பார்க்கலான்னு தானே ரொம்பவே சந்தோஷமா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா அந்த கே ஸ்கேன் ரிப்போர்ட்டை எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்த உடனே ஒவ்வொரு பேஜா படிச்சுட்டு வராங்க. படிக்க படிக்க நம்ம தமிழுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்த தனமும் மலரும் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்ன தமிழ் என்னாச்சு, உன்னோட முகமே மாறுதே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அக்கா என்னால நம்பவே முடியலக்கா, இதுல இருக்கிறதெல்லாம் பார்த்தா இது என்னோட ஸ்கேன் ரிப்போர்ட்டானே எனக்கு டவுட்டா இருக்குக்கா அப்படின்றாங்க. அக்கா என்னக்கா சொல்ற, நீ சொல்றதெல்லாம் கேட்டா எனக்கு பயமா இருக்குதுக்கா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தமிழ் இருந்துட்டு, அக்கா இதுல ட்விங்ஸ் பேபின்னு போட்டிருக்கா அக்கா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம தனம் இருந்துட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அக்கா என்னக்கா சொல்ற, இது உன்னோட ஸ்கேன் ரிப்போர்ட் தானே, உன்னோட பேர் இருக்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. தனம் என்னோட பேர் தான் தனம் இருக்குது, ஆனா எப்படி ட்விங்ஸ் ட்விங்ஸ்னா த்ரீ மந்த்லயே எனக்கு சொல்லிடுவாங்க, ஆனா இப்போ எனக்கு யாருமே எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சேது வந்து உள்ள வராரு. உள்ள வந்த உடனே அதாவது நம்ம சேது வர்றது தெரியாம தமிழ் இருந்துட்டு, எனக்கு ட்விங்ஸ் பேபின்னு எதுக்காக டாக்டர் வந்து என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு அதிர்ச்சியில இருக்காங்க. அதுக்கப்புறம் பயங்கர சந்தோஷத்துலயும் இருக்காங்க. அதுக்கப்புறம் மலர் இருந்துட்டு, இங்க பாருதனம், இங்க மலர் இருந்துட்டு இங்க பாருதனம், நம்ம தமிழுக்கு ரெட்டை குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம சேது இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் நம்ம மலர் நம்ம தமிழ் இருந்துட்டு, அக்கா எனக்கு ட்விங்ஸ் பேபிக்கா, நம்ம நாளைக்கே போயிட்டு ஸ்கேன் பண்ணிட்டு டாக்டர் கிட்ட கேட்டுட்டு வந்துடலாமா, எனக்கு ரொம்பவே சந்தோஷமா தான் இருக்குது, ஆனாலும் டாக்டர் என்கிட்ட எதுவுமே சொல்லலையே அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த நம்ம சேது இருந்துட்டு, என்ன மலர சொல்ற, ட்விங்ஸ் பேபியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா மாமா, இன்னைக்கு தமிழோட கிளாஸ்ல பிரெக்னன்சியா இருக்கிறப்போ என்னென்னலாம் நடக்கும், அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்ல எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் எடுத்திருக்காங்க. இப்போ வந்து நம்ம தமிழ் இருந்துட்டு அந்த ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாம் எடுத்து பார்த்துருக்கா. இப்போ அந்த ரிப்போர்ட்ல எல்லாம் ட்விங்ஸ் பேபின்னு சொல்லிட்டு இருக்குது, ஆனா டாக்டர் எதுவுமே சொல்லலைன்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சேது இருந்துட்டு இங்க பாரு மலரு, இன்னைக்கே போயிட்டு டாக்டரை செக் பண்ணிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட நம்ம தமிழ் இருந்துட்டு யாரும் என் கூட வரலாம் தேவையில்ல, நானே போய் பார்த்துட்டு வந்துடுறேன் மலரு, நான் இதை ஒரு ஹெல்ப்பா பண்றேன்னு மட்டும் நினைச்சுக்கோங்க, வந்து என்னோட வண்டியில ஏறுங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம தனம் இருந்துட்டு அக்கா இப்போ உன்னோட டவுட்டை நீ கிளியர் பண்ணணுமா பண்ணக்கூடாதா, இதை கண்டிப்பா நம்ம சீக்கிரமா பார்த்தாகணும்க்கா, இப்போ இந்த ரிப்போர்ட்ல எல்லாம் ட்வின்ஸ்ன்னு இருக்குது, ஆனா ஆனா உனக்கு ஒத்த குழந்தை தானே சொல்லிட்டு டாக்டர் சொல்லியிருக்காங்க, அப்படி இருந்திருந்தா உங்களுக்கு டாக்டர் சொல்லியிருப்பாங்கல்லக்கா, எதுக்கும் நீங்க போய் டீச்சர் மாமா சொல்ற மாதிரி செக் பண்ணிட்டு வந்திருக்கா, நம்மளுக்கு ரிஸ்க் வேணாவே அப்படின்னு சொல்லிட்டு மலர் கே அதாவது தமிழ் கிட்ட சொல்றாங்க. தமிழ் இருந்துட்டு ஆஹ் சரி சரிதனம், நீ இவ்வளோ சொல்றன்றதுக்காக நான் டாக்டர் கிட்ட போறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு இதை அதாவது தமிழுக்கு ரெட்டை குழந்தை தான் நான் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்றதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போன உடனேயே அதாவது அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் வாங்குறாங்க. வாங்கிட்ட உடனே டாக்டர் கிட்ட போயிட்டு டாக்டர் எனக்கு ட்விங்ஸ் பேபின்னு சொல்லிட்டு யாருமே சொல்லலை, ஆனால் ரிப்போர்ட்டில் ட்விங்ஸ் பேபின்னு இருக்குது, இன் நான் டாக்டர் தான் படிக்கிறேன், இன்னைக்கு கிளாஸில் நடந்ததை வச்சு நான் ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்க்கலான்னு வந்தேன், ஆனால் இதில் ட்விங்ஸ் பேபின்னு சொல்லிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நான் பயங்கரமாக ஷாக் ஆகிட்டேன், ஆனால் எனக்கு ட்விங்ஸ் பேபின்னு சொல்லிட்டு போன ஸ்கேனில் கூட யாருமே எனக்கு சொல்ல கிடையாது அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட டாக்டர் இருந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த டாக்டர் இருந்துட்டு இங்கே பாரு தமிழ், நான் தான் உங்ககிட்ட அதாவது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க தான் உங்ககிட்ட சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாங்க, அதனால தான் உங்ககிட்ட எதுவுமே சொல்லலை தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட தமிழ் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்ன டாக்டர் சொல்றீங்க, யாரு எங்க வீட்டுல இருந்து யாரு உங்ககிட்ட சொல்ல வேண்டாம்னு சொன்னது, உங்க கூட ஒரு பாட்டிமா வந்திருந்தாங்கல்ல, அவங்க தான் உங்க உங்ககிட்ட எதுவுமே சொல்ல வேண்டாம் அப்படின்னு என்கிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கினாங்க, அதனாலதான் உங்ககிட்ட எதுவுமே சொல்லலை தமிழ், இதை சொல்ல அதாவது உங்ககிட்ட சொல்லியிருக்கணும் தான், என்னை மன்னிச்சிரு தமிழ், எனக்கு வேற வழியே தெரியல, அவங்க ரொம்ப கெஞ்சினதுனாலதான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்ல முடியாம போயிடுச்சு, இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லியிருந்தா கண்டிப்பா நீ அப்பவே ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன்னு எனக்கு தெரியும் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சேது இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாரு. தனக்கு ரெட்டை குழந்தை பிறக்க போதே அப்படின்னு நினைச்சு பயங்கரமா வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிற மாதிரி இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது தமிழ் இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. இந்த விஷயத்த எதுக்காக அம்மாச்சி நம்ம கிட்ட இருந்து மறைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டும் யோசிக்க யோசிக்கிறாங்க. இந்த விஷயத்த இப்பவே போயிட்டு அம்மா அம்மாச்சி கிட்ட கேட்டே ஆகணும் அப்படின்னு ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது இருந்துட்டு தமிழ் உனக்கு ரெட்டை குழந்தையா, ரொம்ப சந்தோஷம் தமிழ் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழுக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல, ஒரு மாதிரி கூச்சமா நின்றுட்டு இருக்காங்க. பயங்கர சந்தோஷமாவும் இருக்கு. தன்னோ அதாவது இது தன்னோட புள்ளையே இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னவரை தன்னோட புள்ளதான் அப்படின்னு நம்ம தமிழ் இருந்துட்டு சொல்ல வச்சுட்டாங்க. அதுக்கு மேல நம்ம தமிழ் இருந்துட்டு அதாவது சேது கூட வாழக்கூடாதுன்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா அவங்க மனசு வந்து ஏத்துக்கவே மாட்டேங்குது. அதாவது எப்படியாவது சேது கூட சேர்ந்து வாழ்ந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சேது இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா தமிழை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போன உடனே நம்ம மலர் இருந்துட்டு ஆஹ் மாமா ஹாஸ்பிட்டல்ல என்ன மாமா சொன்னாங்க, தமிழுக்கு ரெட்டை குழந்தை தான் சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம ம தமிழ் அதாவது தமிழ் இருந்துட்டு அக்கா எனக்கு ட்வின்ஸ் பேபி தான்க்கா, இதெல்லாம் ஏற்கனவே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியுமா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட மலர் இருந்துட்டு பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. என்ன என்ன தமிழ் சொல்ற, நீ சொல்றதை கேட்டா என்னால நம்பவே முடியல. ஆமாக்கா என்னாலே நம்ப தான் முடியல, இந்த விஷயத்த கேட்டு நானே ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். இந்த விஷயம் ஏற்கனவே அம்மாச்சிக்கு தெரியுமா, அம்மாச்சி தான் டாக்டர் கிட்ட சொல்லி இதை யாருக்கிட்டையும் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கெஞ்சிக்கிட்டாங்களாம். அதனாலதான் டாக்டர் எதையுமே என்கிட்ட சொல்லவே இல்லைக்கா. நான் அப்பவே நினைச்சேன் அம்மாச்சியும் என்னோட அம்மாவும் நிறைய நேரம் டாக்டர் கிட்ட பேசிக்கிட்டே இருந்தாங்க. நான் கேட்டேன், கேட்டதுக்கு அதாவது அம்மாச்சி என்னன்னாங்க, சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிட்டாங்கக்கா. இப்போ அம்மாச்சி கிட்ட எதுக்காக இந்த இதை இந்த விஷயத்த என்கிட்ட இருந்து மறைச்சுக்கணும் மறைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும்க்கா அப்படின்றாங்க. ஆஹ் சரி தமிழ் நம்ம போய் கேட்டுக்கலாம், ஆனா உனக்கு ரெட்டை குழந்தைன்னு நினைச்சாவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்ச நாள்ல நமக்கு ரெட்டை குழந்தை வரப்போகுது, அந்த ரெட்டை குழந்தைய வச்சுட்டு பயங்கரமா ஜாலியா இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேது வந்துட்டு ஒரு மாதிரி கனவுக்குள்ளேயே போயிடுறாரு. ரெட்டை குழந்தை வந்ததும் அந்த ரெட்டை குழந்தைங்களும் தன்னோட மூஞ்சிலையும் வயிற்றுலையும் உதச்சிக்கிட்டு இருக்கிறதையும் அதுக்கப்புறம் ஆஹ் கையில வச்சு அடிக்கிறதையும் கேன் கேன்னு கத்துறதையும் அப்படியே யோசிச்சுக்கிட்டு போறாரு. இதெல்லாம் பார்த்தா நம்ம தனம் வந்துட்டு என்ன மாமா இப்பயே கனவுக்குள்ள போயிட்டீங்களா என்ன, இன்னும் கொஞ்ச நாள் இருக்குது இருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனம் வந்துட்டு கலைக்க ஆரம்பிச்சுறாங்க. ஏ தனம் நான் அப்படியெல்லாம் ஒன்றும் யோசிக்கல, எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஆனா பயங்கர சந்தோஷத்துல இருக்காரு நம்ம சேது இருந்துட்டு. இதெல்லாம் பார்த்தா கருப்பு இருந்துட்டு ஆஹ் அது என்ன என்ன மாப்பிள்ள என்ன இவ்வளோ சந்தோஷமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. மாமா வா மாமா, இந்த விஷயத்த யார்கிட்டயாச்சும் சொல்லி நான் சந்தோஷப்படணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், இப்போ நீயே வந்துட்ட மாமா, ரொம்ப சந்தோஷம். ஏன் உனக்கு என்ன விஷயம் தெரியுமா, தமிழுக்கு தமிழ் வயித்துல ரெண்டு குழந்தை இருக்குது மாமா அப்படின்றாங்க. அப்படியா அப்படியா தா மாப்பிள்ள, ரொம்ப சந்தோஷம், இந்த விஷயம் எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்டா நம்ம சேது இருந்துட்டு இல்ல மாமா இப்பதான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு செக் பண்ணிட்டு வந்தோம், எனக்கு ரொம்ப டவுட்டா இருந்துச்சா, அதனாலதான் போயிட்டு ஆஹ் இதை இந்த விஷயத்த நான் டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டுன்னு வந்தேன். ஆனா இப்போ டாக்டரே தமிழ் வயித்துல ரெண்டு குழந்தை இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. கருப்பும் பயங்கரமா சந்தோஷம். கருப்பு வந்துட்டு நான் போயிட்டு தமிழ் கிட்ட பேசிட்டு வரவா, இல்ல இல்ல மாமா நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்னு சொல்லிட்டு அவன் நினைச்சுப்பா, இல்ல இவ இப்போதைக்கு யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம், நீங்க அவகிட்டயும் பேச வேண்டாம், இந்த வீட்டுல எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் நம்ம அவங்க அவங்க கிட்ட எல்லாம் சொல்லிக்கலாம் சரியா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தமிழ் இருந்துட்டு அம்மாச்சி எதுக்காக என்கிட்ட இருந்து மறைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வச வசந்திக்கு கால் பண்ணி, அதாவது தன்னோட அம்மாவுக்கு கால் பண்ணி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்றாங்க. ஆனா வசந்தி இருந்துட்டு ஃபோனவே எடுக்க மாட்டாங்க. ஃபோனை எடுக்காதுமே நம்ம தமிழுக்கு ஒரு மாதிரி பயங்கரமா டென்ஷன் ஆயிடுது. என்னன்னா இது இந்த விஷயத்த எதுக்காக தன் தான் கிட்ட இருந்து மறைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மலர்கிட்ட, அக்கா இங்க பாருங்கக்கா, இந்த விஷயத்த எதுக்காகக்கா என்கிட்ட இருந்து மறைச்சிருக்கணும், இந்த விஷயத்த நினைக்க நினைக்க எனக்கு ரொம்ப கஷ்டமாவே இருக்குதுக்கா, இப்போ இதை எப்படியாச்சும் இந்த விஷயத்த தெரிஞ்சாகணும், நான் போயிட்டு அம்மாச்சிக்கிட்ட கேட்டுட்டு வரவா அப்படின்றாங்க. இங்க பாரு தமிழ், நீ இதை பத்தி தெரிஞ்சுக்கலனா கண்டிப்பா புலம்பிட்டே தான் இருப்ப, நீ போய் கேட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு பயங்கர சந்தோஷத்தோடையும் குழப்பத்தோடையும் பெரிய வீட்டுக்கு போறாங்க. பெரிய வீட்டுக்கு போன உடனேயே நம்ம சாவித்திரி இருந்துட்டு பயங்கர கோவமா, ஏன் நில்றி, அங்கேயே நில்றி, எதுக்காகடி இந்த வீட்டுக்கு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, நான் அம்மாச்சி கூட பேசலாம் தான் வந்தேன், பேசிட்டு உடனே கிளம்பிடுறேன் அப்படின்றாங்க. இங்க பாருடி, நீ யாருக்கிட்டையும் பேசலாம் தேவையில்ல, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புடி அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நான் உங்ககிட்ட எல்லாம் வரல, நான் அம்மாச்சி கூட பேசிட்டு நான் உடனே கிளம்பிடுறேன் அப்படின்றாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம மோகனா வராங்க. மோகனா வந்த உடனே ஆஹ் சாவித்திரி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க இங்க பாருங்க மதனி, ஆஹ் இங்க பாருங்க, இவ இந்த வீட்டுக்குள்ள வரா அப்படின்றாங்க. இங்க பாரு, அவ தான் அம்மாச்சி கூட பேசிக்கிட்டு போ போறேன்னு சொல்றாள்ல, ஆஹ் அதுக்கப்புறமும் எதுக்காக அவகிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து வா அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆஹ் அதாவது மோகனா இருந்துட்டு தமிழ் இங்க வா தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே நம்ம தமிழ் இருந்துட்டு, அத்தை நல்லா இருக்கீங்களா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா கேக்குறாங்க. தமிழ் நீ எப்படி இருக்க தமிழ், ரொம்ப உடம்பு குறைஞ்சிட்டு இருக்க மாதிரியே இருக்கு, டைமுக்கு சாப்பிட்றியா இல்லையா, நான் உனக்கு வகை வகையா சமைச்சு போடணும்னு ஆசையா தான் இருக்கு, ஆனா நீ அங்க இருக்கும் போது நான் எப்படி உனக்கு சமைச்சு போறது, நீ இந்த வீட்டுக்கே வந்துரு தமிழ் அப்படின்றாங்க. கண்டிப்பா ஆஹ் கண்டிப்பா அத்தை, ஒரு நாள் அது நடக்க தானே போகுது, கண்டிப்பா அது நடக்கிறப்ப பாத்துக்கலாம் விடுங்க. அம்மாச்சி எங்க இருக்காங்க? அம்மாச்சி ரூம்ல தான் தூங்கிக்கிட்டு இருக்காங்க, என்ன விஷயம் சொல்லு நானே சொல்லிடுறேன் அப்படின்றாங்க. இல்ல இல்ல அத்தை, நான் ஒரு விஷயம் முக்கியமான விஷயமா பேசணும், நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போனதுமே இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சாவித்திரி இருந்துட்டு, என்ன விஷயமா இருக்கும், முக்கியமான விஷயமான்றா, ஏதாச்சும் முக்கியமான விஷயம்னா நம்ம போய் ஒட்டு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் இருந்துட்டு ஆஹ் அதாவது மோகனாவை கூட்டிட்டு அம்மாச்சி கிட்ட போறாங்க. போன உடனேயே அம்மாச்சி இருந்துட்டு தூங்கிட்டு இருக்கிறத பார்த்த மோகனா இருந்துட்டு, என்ன தமிழ், ஆஹ் அத்தையை எழுப்பியே ஆகணுமா, அத்தை ரொம்ப நல்லா தூங்கிட்டு இருக்காங்க, இங்க பாருங்க இங்க பாருங்க அத்தை, நான் ரொம்ப முக்கியமான விஷயமா பேசணும், இப்போ நான் அதை பேசலைன்னா கண்டிப்பா எனக்கு மண்டை வெடிஞ்சிரும் அத்தை, ப்ளீஸ் அத்தை, அத்தையை கொஞ்சம் அம்மாச்சியை கொஞ்சம் எழுப்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், சரி தமிழ் நான் எழுப்புறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு தமிழை எழுப்புறாங்க. சி அதாவது அம்மாச்சியை எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அம்மாச்சி இருந்துட்டு, ஏ என்னடி நிம்மதியா தூங்க கூட விட மாட்டீங்களாடி, என்னடி உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அத்தை நான் ஒன்றும் எழுப்பல, தமிழ் தான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தா, ஆனா நீங்க தூங்கிட்டு இருக்கீங்கன்னு தான் சொன்னேன், ஆனா நான் இப்பவே பேசியே ஆகணும் பேசியே ஆகணும்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்துட்டா, அதனாலதான் உங்களை எழுப்புனேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன தமிழ் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க மச்சி, என்கிட்ட இருந்து எதுக்காக மறைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்காங்க. இதெல்லாம் கேட்ட மோகனா இருந்துட்டு என்ன தமிழ் என்ன விஷயம் மறைச்சிட்டாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது கண்டிப்பா அம்மாச்சிக்கு புரியும். இங்க பாருங்க அம்மாச்சி, எதுக்காக இந்த விஷயத்த என்கிட்ட இருந்து மறைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன் இங்க பாருடி, வாழும் புரியாம வாழும் மொட்டையமா சொன்னா எனக்கு என்னடி புரியும், நீ என்ன விஷயத்த பேசுறேன்னு எனக்கு என்னடி புரியும் அப்படின்றாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம காயத்ரி உள்ள வராங்க. உள்ள வந்த உடனே நம்ம காயத்ரி காயத்ரி இருந்துட்டு என்ன என்ன நீ என்ன என்ன விஷயம் என்ன ரகசியம் எதுவும் பேசுறீங்களா, நான் அப்புறமா வரவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல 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 காயத்ரி நீ இங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தமிழ் இருந்துட்டு இங்க பாருங்க மச்சி, நீங்க இந்த விஷயத்த எதுக்காக மறைச்சிங்கன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏ என்னடி என்னடி இப்போ உனக்கு இப்போ என்ன விஷயமே தெரியாம எனக்கு தெரிஞ்சாகணும் தெரிஞ்சாகணும்னா இப்படி மொட்டையை கேட்டா நான் என்ன தேடி பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னோட ஆஹ் மாசமா இருக்கிற விஷயத்த எதுக்காக மறைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட மோகனா இருந்துட்டு என்ன தமிழ் நீ மாசமா தானே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா ஆமா அத்தை, நான் மாசமா தான் இருக்கேன், ஆனா எனக்கு ஆஹ் ஒத்த குழந்தை தான் இருக்குன்னு சொல்லிட்டு என்கிட்ட பொய் சொல்லிட்டாங்க அம்மாச்சி அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம காயத்ரிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன காயத்ரி இருந்துட்டு அண்ணி என்ன நீ சொல்றீங்க, நீங்க சொல்றதா கேட்டா எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, குழம்பி குழம்பி பேசுறீங்க அண்ணி அப்படின்றாங்க. இல்ல காயத்ரி, எனக்கு ட்வின்ஸ் பேபி இருக்குன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஆனா ஆஹ் நம்ம அம்மாச்சி வந்துட்டு என்கிட்ட எதுவுமே சொல்லாம என்கிட்ட இருந்து மறைக்கிறதுக்காக டாக்டர் கிட்ட போயிட்டு சொல்லி சொல்லியிருக்காங்க. டாக்டரும் அதாவது அத்தைக்கு பயந்துகிட்டே என்கிட்ட சொல்லலை, இன்னைக்குதான் நான் போயிட்டு செக் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட அம்மாச்சி வந்துட்டு இங்க பாருடி, நான் உன்கிட்ட மறைக்க தான் நினைச்சேன், எதுக்காக மறைக்க நினைச்சேன், நீ ஆஹ் என்கிட்ட எங்க கிட்ட எல்லாம் எவ்வளவு பொய் சொல்லியிருக்க, அதுவும் மாசமா இருக்கணும்னு சொல்லிட்டு வயித்துல துணியை கட்டிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தல்ல, அதனாலதான் உனக்கு ஒரே ஒரு குழந்தை இருக்குதுன்னு நான் பொய் சொல்ல சொன்னேன், அதனாலதான் அந்த டாக்டரும் பொய் சொன்னாங்க அப்படின்றாங்க. இங்க பாருங்க மச்சி, நான் ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக பொய் சொல்லிட்டேன், அதுக்காக என்னை இப்படியெல்லாம் பழி வாங்குவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட அம்மாச்சி இருந்துட்டு இங்க பாருங்கடி, உங்களை பழி வாங்கணும்னு நினைக்கல, நீ மா அதாவது உனக்கு டெலிவரி ஆகுறப்போ உன் கையில ரெட்டை குழந்தைய கொடுத்து அந்த சந்தோஷத்தை நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா அதுக்குள்ள நீ தான் தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டியே, இப்ப நான் என்ன பண்ணுவேன் சொல்லு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு இங்க பாருங்க அம்மாச்சி, நீங்க இந்த விஷயத்த மறைச்சிருக்கவே கூடாது அம்மாச்சி அப்படின்றாங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட மோகனா இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. இங்க பாரு தமிழே, உனக்கு உன்னோட வயித்துல ரெட்டை குழந்தை இருக்குதா, எனக்கு இத்தனை நாளா தெரியாது தமிழ், ப்ளீஸ் தமிழ், இனிமே நீ இங்க வந்துரு, உன்னை ஒரு வேலை கூட வைக்காம நான் எல்லாத்தையுமே பாத்துக்கிறேன் தமிழ், ப்ளீஸ் தமிழ் அப்படின்றாங்க. இங்க பாருங்க அத்தை, ஒரு குழந்தையோ ரெண்டு குழந்தையோ அந்த ரெண்டு குழந்தை இருந்தாலேயே என்ன புரிஞ்சுக்கிற குழந்தைங்களாதான் இருக்கும்னு நான் நம்புறேன் அப்படின்றாங்க. இங்க பாரு தமிழ், அஹ் அப்படியெல்லாம் சொல்லாத, அப்போ அதாவது மாசமா இருக்கிறப்போ எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு எனக்கு மட்டும் தானே தெரியும், நானும் அந்த வலியை அனுபவிச்சுக்கிட்டு தானே வந்திருக்கேன் அப்படின்றாங்க. இங்க பாருங்க அத்தை, எனக்கு அது அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, ஆனா இப்ப நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு தெரியுமா அம்மாச்சி, அம்மாச்சி இந்த ம இந்த விஷயத்த மறைக்கலன்னா நான் இப்போ வரைக்கும் சந்தோஷமா தான் இருந்திருப்பேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது யாரு சாவித்திரி, ஈஸ்வரி, அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இவங்க மூணு பேருமே பயங்கரமா ஷாக் ஆயிறாங்க. இவளுக்கு ரெட்டை குழந்தை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு கடுப்புல இருக்காங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க அத்தாச்சி, கண்டிப்பா இவ மாச ரெட்டை குழந்தை வந்து மட்டும் வெளியே வந்துருச்சுன்னா கண்டிப்பா இவளை கைய கையில பிடிக்கவே முடியாது. ஆஹ் என்ன பண்றது ஆஹ் அத்தாச்சி அப்படின்றாங்க. இங்க பாருங்க மதினி, கண்டிப்பா இவளை ஏதாச்சும் பண்ணியே தான் ஆகணும். ஏன்னா இவளுக்கு ரெட்டை குழந்தை பிறக்கவே கூடாது. அப்படி ரெட்டை குழந்தை மட்டும் பிறந்துருச்சுன்னா இந்த வீட்டுல அவளுக்கு தான் எல்லா உரிமையும் ஃபர்ஸ்ட்ன்ற மாதிரி ஆயிடும். இங்க பாருங்க அத்தை, நீங்க இதை நடக்க விடவே, இங்க பாருங்க அத அம்மாச்சி, ஆஹா இங்க பாருங்க அத்தாச்சி, நீங்க இதை நடக்கவே விடக்கூடாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்க மதினி, கண்டிப்பா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா அவளோட ஆஹ் அவ மாசமா இருக்கிறத நம்ம பொய்யா ஆக்கிடலாம் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஆஹ் சித்ரா இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, அவ இப்போ ஆறு மாசம் ஏழு மாசம் தொட்டிருக்கோம், இப்பன்னு பார்த்தா அவளுக்கு எப்படி நம்ம அபார்ஷன் பண்றது? இப்போ எல்லாம் அபார்ஷன் எல்லாம் ஆகாதுமா, அவ எப்படி சுத்தினாலையும் கண்டிப்பா அபார்ஷன் ஆகாது, நார்மல் டெலிவரியா தான் ஆகும் நான் நினைக்கிறேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சாவித்திரி இருந்துட்டு, ஏ கொஞ்ச நேரம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம இது இது அம்மாச்சி இருந்துட்டு தமிழ்கிட்ட, இங்க பாரு தமிழ், நீ எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், நீ சந்தோஷமா இருக்கிறத பார்த்து நான் ரசிச்சுக்கிட்டே இருக்கணும், அதுதான் என்னோட ஆசையே அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம அம்மாச்சி இருந்துட்டு, அதாவது யாரு நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு பயங்கர கோவமா, எங்க எங்க பாருங்க இங்க பாருங்க அத்தாச்சி, உங்களோட அம்மாவை எவ்வளோ அதாவது அந்த தமிழ் மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்காங்கன்னு பாருங்க, ஆனா எங்க மேல கூட இவ்வளோ பாசம் வச்சதே இல்லை, பாருங்க அவ மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசு வருத்தத்துல சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட அதாவது சாவித்திரி இருந்துட்டு, ஆஹ் இங்க பாருங்க இங்க பாருங்க மதனி, கண்டிப்பா இவங்க ரெண்டு பேருமே நம்ம பிரிக்கிறோம், இந்த வீட்டை விட்டு அவளை துரத்துறோம் சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, இங்க பாருங்க இங்க பாருங்க அத்தாச்சி, ஆஹ் இந்த கல்யாணம் முடியிற வரைக்கும் நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம், அதுக்கப்புறம் அவளை நம்ம ஏதாச்சும் பண்ணிடலாம், இங்க பாருங்க இங்க பாருங்க மச்சி, ஆஹ் அதாவது இங்க பாருங்க மதனி, இங்க பாருங்க மதனி, கண்டிப்பா நம்ம இப்பவே தான் பண்ணணும், ஏன்னா இப்பவே பண்ணாதான் யாரோ ஒருத்தர் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களே தவிர நம்ம மேல சந்தேகம் வராது. ஆனா நம்ம நம்ம வந்து ஆஹ் கொஞ்ச நாள் விட்டு பண்ணா கண்டிப்பா நம்ம தான் பண்ணோம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சிடும், அதனால அவளை இப்ப இப்பவே நம்ம ஏதாச்சும் பண்ணிடுவோம் சரிங்களா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம ஆஹ் அதாவது ஈஸ்வர் இருந்துட்டு ஓகே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் இருந்துட்டு ஆஹ் மோகனா கிட்டையும் நம்ம சித்ரா கிட்டையும், அதாவது மோகனா கிட்டையும் ஆஹ் நம்ம அம்மாச்சி கிட்டையும் நன்றி சொல்லிட்டு ஆஹ் போயிட்டு வரேன் அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கிளம்புன உடனே நம்ம அம்மாச்சி வந்துட்டு பயங்கரமா சந்தோஷமா இருக்காங்க. அத்தை என்கிட்ட கூட இந்த விஷயத்த சொல்லவே இல்லை, அதுக்காக தான் அன்னைக்கு ரெட்டை வாழைப்பழத்தை வச்சு அந்த ரெட்டை வாழை ப வளர்த்து பழத்தை கூட பேசிக்கிட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாடி, அதுக்காக தான் அவங்க கூட பேசிக்கிட்டு இருந்தேன்.
அவங்களுக்கு ரெட்டை குழந்தை பிறக்குதுன்னு ஏற்கனவே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சேதுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அவ்வளோ சந்தோஷத்துல வந்து மோகனா கிட்டே, அம்மா உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணுமா அப்படின்றாங்க. டே நானே உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்டா, தமிழுக்கு ரெட்டை குழந்தை இருக்குதான், அது உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்ட தமிழ் இருந்துட்டு, அதாவது சேது இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. பாருமா உனக்கு எப்படிம்மா தெரியும், உனக்கு யார் சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருமா எனக்கு தமிழ் தான் சொன்னான் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சே அதாவது மோகனா இருந்துட்டு, ஆஹ் சரி சரி நீ ஆஹ் நீ இப்போ அந்த விஷயத்த சொல்றதுக்காக தான் வந்தியா? ஆமாம்மா நானும் அந்த விஷயத்த சொல்றதுக்காக தான் வந்தேன். தமிழுக்கு ரெட்டை குழந்தைன்னு சொல்லிட்டு தமிழ் சொன்ன உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு தெரியுங்களாம்மா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆஹ் சன்னாசி இருந்துட்டு அந்த நேரம் பார்த்து வராரு. வந்த உடனே ஆஹ் அதாவது நம்ம மோகனாவும் சேதுவும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துடுறாங்க. பார்த்த உடனேயே என்ன என்ன சேது என்ன பேசிக்கிட்டு இருக்க, எனக்கு பாதி பாதி விழுந்துச்சு பாதி பாதி விழல, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்ட நம்ம சேது இருந்துட்டு, இங்க பாரு இங்க பாருங்க சித்தப்பா, ஆஹ் இன்னைக்கு ஆஹ் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, தமிழ வந்து ரெண்டு மாசமா இருக்கால, அவ வயித்துல ரெண்டு குழந்தை இருக்குதான் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம சன்னாசி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்ன என்ன சேது சொல்ற, உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமா சேது உண்மையாதான், ஆஹ் மாமா ஆஹ் அதாவது இன்னைக்குதான் தமிழே என்கிட்ட சொன்னா அப்படின்றாங்க. என்ன சேது இத்தனை நாளா எங்ககிட்ட மறைச்சிட்டியே, எனக்கே இன்னைக்குதான் தெரிஞ்சிச்சு சித்தப்பா, அதனாலதான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு வெளியே போயிடுறாரு. வெளியே போட வெளியே போன உடனே நம்ம மோகனா இருந்துட்டு அஹ் சன்னாசி கிட்ட, இங்க பாருங்க தம்பி, இந்த விஷயத்த மாமா கிட்ட நீங்களே சொல்லிடுறீங்களா, நாங்க சொன்னா அவருக்கு கோவம் வரும், அதனால நீங்களே சொல்லிடுங்க சொல்லிடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆ சரிங்க அண்ணி நான் சொல்லிடுறேன், நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ராஜாங்கமும் உள்ள வராரு. உள்ள வந்த உடனே நம்ம ராஜாங்கம் இருந்துட்டு ஆஹ் ரொம்பவே டென்ஷனா கட்சி வேலையை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து நம்ம மோகனா இருந்துட்டு, ஏங்க உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன மோகனா என்ன விஷயம் தெரியுமான்னு சொல்லிட்டு கேக்குற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லைங்க தமிழ் மாசமா இருக்காளாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இதெல்லாம் கேட்ட நம்ம ராஜாங்க இருந்துட்டு, இங்க பாருடி உனக்கு என்ன புத்தி இது பேதலிச்சு போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏங்க இப்படி கேக்குறீங்க, ஆமா அவர் ஏற்கனவே மாசமா தானே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஐயோ அது இல்லைங்க, ஆஹ் தமிழ் ஆஹ் அதாவது தமிழ் வயித்துல ரெண்டு குழந்தை இருக்குதாங்க அப்படின்றாங்க. இதை கேட்டா நம்ம ராஜாங்கத்துக்கு பயங்கர சந்தோஷம். என்ன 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 ச சாவித்திரி சொல்ற, சி என்ன மோகனா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாங்க எனக்கும் இவ்வளோ ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு, ஆனா அவ சொல்லும் போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சுன்னு தெரியுங்களா, ரொம்ப சந்தோஷப்பட்டேன் தெரியுங்களா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம சேது இருந்துட்டு பயங்கரமா ஒரு மாதிரி சந்தோஷமா உள்ள வந்துகிட்டு இருக்காரு. வந்த உடனே நம்ம ராஜாங்கம் இருந்துட்டு சேதுவை பார்த்துட்டு, என்னையா சேது, என்ன விஷயம், நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், அது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னப்பா என்ன விஷயம் கேள்விப்பட்டீங்க, எது உண்மையானு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் தமிழ்ச்செல்வி வயிற்றுல ரெண்டு குழந்தை இருக்குதாமே, உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாப்பா அது உண்மைதான், உங்களுக்கு யாரு சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மோகனா தான் என்கிட்ட சொன்னா, மோகனா கிட்டே எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சிருப்பேன், ஆனா அவளுக்கு பிரச்சனை வரும் ஃபியூச்சர்ல, அதனால தான் அவகிட்ட எதுவுமே கேட்கல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது, அதாவது சேது இருந்துட்டு ரொம்பவே வெக்கப்பட்டுட்டு, அப்பா எனக்கு ரெண்டு குழந்தை பிறக்க போகுதுப்பா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம சேதுக்கு பயங்கரமா, அதாவது ராஜாங்கத்துக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுது. இவங்க ரெண்டு பேருமே அதாவது மனசுக்குள்ள அவ்வளோ காதலை வச்சுக்கிட்டே இப்போ டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணி திரியிறாங்களே, இவங்களால திரியிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வ வருத்தமும் படுறாரு. இங்க பாரு சேது, உனக்கு தமிழ் கூட சேர்ந்து வாழ்றதுல விருப்பம் இருக்குதா இல்லையாப்பா? இப்போ கோர்ட்டுக்கும் நீங்க வீட்டுக்கும் எத்தனை தடவை தான் அலைஞ்சுக்கிட்டே இருப்பீங்க, என்னதான் முடிவு பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்டா நம்ம சேது இருந்துட்டு, என்னப்பா ஆரம்பிச்சிட்டீங்களா, நான் எனக்கு இந்த வார்த்தையை கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு, ப்ளீஸ்ப்பா இனிமே இந்த வார்த்தையை என்கிட்ட பேசாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சேது இருந்துட்டு ஆஹ் ராஜாங்க இருந்துட்டு, இங்க பாரு இங்க பாரியா சேது, இந்த வார்த்தையை கேட்டு கேட்டு அழிச்சு போச்சுன்னு சொல்ற, ஆனா இந்த வார்த்தைக்கு இந்த வார்த்தைக்கான அர்த்தத்தெல்லாம் நீ புரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கப்பா, கண்டிப்பா உங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஆஹ் ராஜாங்கத்துக்கு வாக்கு கொடுக்குறாங்க. வாக்கு கொடுத்த உடனே நம்ம ராஜாங்கமும் அதை நம்பிக்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது இருந்துட்டு ஆஹ் ரொம்பவே சந்தோஷமா தமிழ்கிட்ட பேசி ஆகணுன்ற மாதிரி ரூமுக்கு போறாரு. ரூமுக்கு போன உடனே மலரும் நம்ம ச யாரு யாரு நம்ம தனமும் உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம சேது இருந்துட்டு, தமிழ் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் தமிழ் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது தமிழ் மலர்கிட்ட சொல்றாங்க. இங்க பாரு தமிழ், இங்க பாரு தமிழ், இன்னைக்காச்சும் கதவை தர தமிழ் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம த தமிழ் இருந்துட்டு பயங்கர கோவமா, இங்க பாருங்க, நான் உங்களோட தம்பி பொண்டாட்டின்னு உங்களுக்கு மனசாட்சி இருக்குதா இல்லையா, எதுக்காக இப்படி எல்லா குடும்பத்தையும் அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேது சே அதாவது யாரு நம்ம அந்த குடும்பத்திலிருந்து அதாவது சேது இருந்துட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம நம்ம காயத்ரி இருந்துட்டு போயிட்டு அண்ணிக்கிட்ட, அதாவது தமிழ்கிட்ட போயிட்டு, வாழ்த்துக்கள் அண்ணி, நீங்க மாசமா இருக்கீங்களாமே, ரொம்ப சந்தோஷம், நீங்களாவது சீக்கிரமா ஒரு புள்ளைய பெத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தமிழ் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட, இங்க பாரு இங்க பாரு தமிழ், உனக்கும் உங்களுக்கும் அதாவது உங்களுக்கு கல்யாணம் நடக்கணுன்றதுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ண அப்படின்னுறாங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம சேது இருந்துட்டு, என்ன என்ன சொல்கிற, எனக்கு உனக்கு ஒன்றுமே புரியல, என்ன தூக்கத்துல இருந்து இருக்கியா, ஏதாச்சும் உளறிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் அதாவது தமிழ் இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்ட உடனே கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் வந்துட்டு சேது நம்மளை ஏற்றுப்பாரா மாட்டாரா, அவர் ஏ ஏற்றுக்கிட்டா என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு தெரியாமல் ரொம்பவே முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் இருந்துட்டு மலர்கிட்ட, அக்கா உங்களுக்கு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியாச்சுக்கா, இன்னும் ஒரு டென் டேஸில் எக்ஸாம் வந்துரும்க்கா அப்படின்றாங்க. இதை கேட்டால் அந்த பொண்ணு வந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. என்னென்ன சொல்கிற, டூ ஹவர்ஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாம் டூ ஹவர்ஸ் தான் ஆகும், நீங்கள் வெ வெயிட் பண்ணுறதுனா வெயிட் பண்ணுங்கள், இல்லைன்னா கிளம்புங்க, நான் கிளம்புறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு பயங்கர சந்தோஷமாக அடுத்த நாள் காலையில் காலேஜுக்கு கிளம்பி போகிறாங்க. போன உடனே பயங்கர சந்தோஷம். இந்த விஷயத்தில் நம்ம யார் நம்ம சேது இருந்துட்டு இந்த விஷயத்தில் என்ன முடிவு எடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி.